இந்த பெரிய பள்ளியினுடைய ஒப்பணக்கார வீதியில் நடைபாதை வழியெல்லாம் அடைத்து ரெடிமேடு பொருட்களை வெளியே கடைக்கு வெளியில் கொண்டு வந்து பொது ஜனங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பிளாட்ஃபார்ம் ஜனங்க நடக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பிளாட்ஃபார்ம்ல துணிமணி எல்லாம் மாட்டி விட்டு வெளியே கடையில வெளியே இழுத்து இழுத்து வச்சுக்கிறாங்க. இது சென்னை சில்க்ஸ் வரைக்கும் இருக்கு. பிளாட்ஃபார்ம் வெளியே கடை போட்டிருக்காங்களா, அது எல்லாமே பாதிப்பு தான். ஏன்னா ஜனங்கள் நடக்கிறதுக்கு இங்க வழி இருந்தா தான் ரோட்ல ஜனங்க நடக்க மாட்டாங்க, விபத்துகளை தவிர்க்கலாம். பெரிய கனரக வாகனங்கள் போகக்கூடிய பெரிய ஒப்பணக்கார வீதி road இது.
இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாக ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இடையூறாக வந்துட்டு துணியெல்லாம் வெளியே அந்த கடைக்காரங்க துணியெல்லாம் வெளியே மாட்டி வச்சு ரொம்ப மக்களுக்கு நடக்கிறதுக்கு இடையூறாக இருக்காங்க. ஏன்னா இப்போ இப்போ இப்படி மாட்டி வச்சா இப்போ மக்கள் எப்படி நடப்பாங்க? அதனால நிறைய விபத்துகள் நேரிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப டிஸ்டர்ப். பாதி பேர் சொல்கிறாங்க, மக்களே சொல்கிறாங்க, என்னங்க இப்படியெல்லாம் மாட்டி வச்சுட்டு எந்த வழி நடக்கிறது, நாங்கள் என்ன ரோட்லேயே நடக்க முடியுன்றாங்க, நடு ரோட்லேயே போய் நடக்கிறதுன்னு கேட்குறாங்க.
பொதுமக்கள் வந்து நடக்கிறதுக்கு நடைபாதை அமைச்சு வச்சா கடைக்காரங்க பூரா சட்டருக்கு வெளியில அவங்கவுங்க கடை பொருள் எல்லாம் வெளியே வச்சு நடக்கிறதுக்கு இடையூறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ முறை வந்து இந்த அத்தர் ஜமாத் பள்ளிவாசல் கட்டடம் எத்தனையோ நிர்வாகி வந்து சொல்லியும் இவங்க அதை வந்து அவமதிச்சு மேலும் மேலும் இந்த தப்பு செய்கிறாங்க. இதனால நட நடக்கிறதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்கு ந- பொதுமக்கள். இதை விட்டு அவங்க பிளாட்ஃபார்மை விட்டு வெளியே ரோட்டில் நடக்கிறாங்க. வாகனங்கள் வந்து போ போயிட்டு வந்துட்டு இருக்கு. தட்டி இப்போ ஏதாவது ஒரு ஜஸ்ட்டு accident நேரிடலாம். இதனால பிளாட்ஃபார்ம் எதுக்கு அமைச்சிருக்குன்னா பிளாட்ஃபார்ம்ல பொதுமக்கள் நடக்கிறதுக்கு. எல்லாரும் கடைக்காரங்க பூரா வெளியே பொருட்களை வச்சு நடக்கிறதுக்கு இடையூறு பண்ணா அவங்க எங்க நடப்பாங்க?
விபத்து நடந்திருக்குன்னா தங்கமயிலுக்கு நேராக முன்னாடியே இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஒரு குழந்தை ஸ்கூட்டரில் வரும்போது நடந்திருக்கு, பைக்கில் வரும்போது நேரடியாக நடந்திருக்கு.
நாலு மாதத்துக்கு முன்னாடிங்க போத்தீஸ் முன்னாடி ஒரு அம்மா டவுன் பஸ் பிரைவேட் பஸ் விழுந்து கால் கட்டை ஆயிடுச்சு. கால் கட்டை அந்த அம்மா இறந்தே போயிட்டாங்க. நடைபாதை இல்லாதனால தான் ரோட்டில் நடக்கிறாங்க. இந்த நடைபாதை வியாபாரினால மிக சிரமத்துக்கு இன்னலுக்கு எல்லாருமே பொதுமக்கள் ஆகிட்டு இருக்கிறாங்க. கடைக்காரங்களும் சேர்ந்து கடைக்காரங்க வரி கட்டுறோம், கரண்ட் பில் கட்டுறோம், நாலு லேபர் வச்சிருந்தா நாலு பேருக்கு சேலரி தரோம். பல தரப்பு கடையிலேருந்து அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு வகையில் வரி போகுது. இந்த நடைபாதை கடைனால அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஆதாயம் இல்லை. ஆனால் ஏன் அவங்களுக்கு முன்னுரிமை தராங்கிறது அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் முன்னாடி பக்கத்துல எல்லாம் ரெண்டு மூணு கடை நம்ம எவ்வளோ சொல்லியும் அவங்க வந்துட்டு எதுவுமே காதில் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் போட்டு எக்ஸ்ட்ரா மறைக்குமா என்னாங்கன்னா நமக்கு வியாபாரத்தில் பல நெருக்கடி, வியாபாரம் ஸ்லோ, இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளங்கள் நிறைய இருக்கு.
யாருக்கிட்ட போய் முறையிடுறதுங்க? காவல்துறைகிட்ட போனாலும் நடைபாதை கடைக்கார்ட்ட காசை வாங்கிட்டு கடை போட விட்டுறாங்க.
மாநகராட்சி அது கொண்டு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது காவல்துறையும் மாநகராட்சியும் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இது வந்து மாநகராட்சி கூடிய விரைவில் வந்து சரி செய்யணும். ஏன்னா மேலும் இப்போ தீபாவளியெல்லாம் வருது, மேலும் பயங்கரம் கூட்ட நெரிசல் எல்லாம் ஆகும்.